Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு காலையிலே நம்ம காட்டில் வந்து கதலி வாழை வந்து அறுக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து நேந்திரம் தார், இது வந்து கதலி தார். ரெண்டுமே ஒரு ஏக்கர் அளவில் சாகுபடி பண்ணியிருக்கோம். கதலி ஒரு ஏக்கர், நேந்திரம் ஒரு ஏக்கர். கதலி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வெட்டுக்கு வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா இப்போ வெட்டினாலும் வெயிட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு. 12 கிலோ அப்படி தான் வந்திருக்குது. எப்பயும் 14 கிலோ ஆவரேஜ் வரும். காலைல பார்த்திங்கன்னா சரி எம்டி சால்னா மாதிரி ரெடி பண்ணி அந்த ஸ்ப்ரவுட்ஸ்லாம் ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தோசை தான் இது. தோசை சூப்பராக வந்துருந்துச்சி, பிய்யாமல் நல்லா கிறிஸ்பியாக வந்துருந்துச்சி. நான் மெஷர்மெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
பார்த்து ஆ சரி பாய், பார்த்து பத்திரம்.
தம்பி பார்த்திங்கன்னா 9:30க்கெலாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். மதியானத்துக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான் ஆஸ் யூஷுவல். 2 சப்பாத்தி, ஒரு பாயில்டு எக்கு, அப்புறமே டால் ரெடி பண்ணியிருந்தோம். Thank you. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.